World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நான் உங்கள் எம்கேஆர். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் எதுக்கெல்லாம் பயந்தீங்களோ அதெல்லாம் வந்து அந்த பயத்தை வந்து இமிடியேட்டாக நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டெஸ்ட் எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து நம்மளுடைய ராசியில் ராகு வரக்கூடிய காலங்கள் நல்ல காலம் கிடையாது. ராசிக்கு நாலு மட்டும் இல்லை, ஏழாம் இடத்துல உங்களுடைய காப்பாற்றக்கூடிய நிவர்த்தி ஸ்தானத்திலே கேது பகவான் வந்துட்டார். ஸோ இருக்கிறதுல வந்து அதிகமாக பாதிப்பு கொடுக்கக்கூடிய ராசி அப்படின்னா கும்பராசி தான். நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ எல்லா இடங்கள்லையும் உஷார். Simple logic. ஜோதிடம் என்பது என்னென்னா வழிகாட்டக்கூடிய ஒரு பாதைன்னு நினச்சிக்கணும். அப்போ நமக்கு உஷாராக இருக்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கல் வாங்கல்லேருந்து, போகிற இடத்துலேருந்து, வண்டி வாகனத்துலேருந்து எல்லா இடங்கள்லையுமே ஒவ்வொன்றையும் பார்த்து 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 வாங்கணும். தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தசாபுத்தி கெட்டு போனவங்க இந்த அமைப்பு வந்தது அப்படின்னா அவங்களுக்கு அதிகமான பாதிப்பை கொடுக்கும். அப்போ எப்பயுமே கடவுளை துணையாக எடுத்துக்கணும், குலதெய்வத்தை துணையாக எடுத்துக்கணும். குலதெய்வம் தான் சனி. ஸோ குலதெய்வத்தை துணையாக எடுத்துக்கணும், கடவுளை துணையாக எடுத்துக்கிட்டு நம்ம போகக்கூடிய பாதைகளில் எதை பிரச்சனை நம்ம என்ன செய்யறதுனாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு நிதானமாக ஆலோசனை பண்ணிவிட்டு அதை செய்யலாமா வேண்டாமா, தேவையான விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இது கன்ஃபார்மாக இந்த எனக்கு தேவை, இது நடந்தே ஆகுன்ற விஷயத்துக்கு மட்டும் முன்னுரிமை வைப்பாங்க. ஓகேங்களா? மற்றவங்களாம் இதை இப்போ செய்யவே வேண்டாம். எல்லா இடங்களும் வீடு வாங்குறியா தாமதம் வாங்கிக்கலாம், கார் வாங்குறியா தாமதம் வாங்கிக்கலாம். அத்தியாவசியத்துக்கு மட்டும் முன்னுரிமை கொடுங்க, மற்றதுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்காதீங்க. இதே போல் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த ராசிக்கு நாலாம் அதிபதியான ரிஷபராசிக்காரங்க, இந்த ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான துலாம் ராசிக்காரங்க, இவங்க ரெண்டு பேத்துக்கு நல்லா இருக்குது. ஸோ உங்கள் உங்கள் வீட்டில் துலாம்லேயோ இல்லை வந்து ரிஷபத்துலேயோ யாராவது பிறந்திருக்காங்கன்னா அவங்க கையை பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஒரு வருஷம் இந்த ரெண்டு வருஷத்துக்கு கண்ணை மூடிட்டு அவங்க பாதையில் அவங்க பின்னாடி அவங்க அவங்கக்கிட்ட எது பண்ணுறதுனால அவங்ககிட்ட கொடுத்து செய்ய சொல்லுங்கள். அவங்களுக்கு அவங்ககிட்ட ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, பண்ணியே ஆகணும், வேறு வழி இல்லை, கல்யாணம் எதுனாலும் சரி முன்னுரிமை வந்து அவங்கள கொடுத்து அதை செலிப்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பாதிப்பும் வராதுங்க. ஸோ கும்பராசிக்கு வந்து என்னென்னா நிதானம் என்பது அவசியம் நான் சொன்னேன். அதே போல் இவங்க தினசரி காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கும்பம்னாவே கும்ப வழிபாடு எடுத்துக்கணும். ஓகேங்களா? கோபுர தரிசனம் பண்ணணும். ஸோ கோபுர தரிசனம் பண்ணணும், கும்ப வழிபாடு எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு போட்டு நடக்கணும். மொதல் விஷயம் அதுதான். ஓகேங்களா? எட்டு போட்டு தினசரி வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் பயிற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? எதை எடுத்தாலும் பொறுமையாக நிதானமாக ஆறாமற யோசித்து தேவைறதை மட்டும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சைன் போடுறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஈஸியாக ஏமாந்துருவாங்க அல்லது ஏமாற்றிடுவாங்க. ஓகேங்களா? கும்பராசிக்காரங்க உங்ககிட்ட வந்தாங்கன்னா உங்களை ஏமாற்ற போகிறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் கும்பராசியாக இருந்தாங்கன்னா நீங்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்பட போகிறீங்க, ஏமாற போகிறீங்கன்னு அர்த்தம்.
மயக்க வார்த்தைகள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து கும்பராசி தான். ஸோ பெண்கள், வ வயதுக்கு வந்த பெண்கள், திருமணமாகாத பெண்கள் கும்பராசியில் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் போக்குவரத்தில், பழக்க வழக்கங்களில், தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு விபரீதங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். அப்போ இவங்களுக்கு நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு. ஓகேங்களா? ஸோ திருபுவனம் சர்வேஸ்வரர், திருபுவனம் போயிட்டு வாங்க, சர்வேஸ்வரரை பாருங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டீஸ்வரம் துர்க்கை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கோயில்களும் உங்களுக்கு அது அற்புதமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு. எந்த பிரச்சனை வந்தாலும் தடை தடை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த கோயில்களுக்கு அவங்க பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அல்லது அவங்க பிறந்த மாதத்தில், ஓகேங்களா, ஒரு நாள் ராகு கால நேர நேரத்தில் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணுங்க. அந்த அபிஷேக விபூதி வாங்கி அந்த வருஷம் ஃபுல்லாக பயன்படுத்துங்க. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக என்ன நீங்கள் எது நெ நெகட்டிவ்னு நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சார் அங்கே போக முடியாது, எனக்கு இங்கேருந்தே ஏதாவது பதில் சொல்லுங்கள் அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு பசும்பாலில் ஏழரை டு ஒன்பது அபிஷேகம் பண்ணி, ஓகேங்களா, ஆராதனை பண்ணிவிட்டு அதில் வர அந்த விபூதி எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுதான் எளிமையான வழி. ஸோ உணவு தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். பால் அவாய்ட் பண்ணுங்கள், பால் அதிகமாக சாப்பிடாதீங்க. அன்னதானம் பண்ணுங்கள், நீர் அன்னதானம் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த காலங்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், வெற்றியாளராக மாற முடியும். என்ன பண்ணாலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக, உங்களுடைய குலதெய்வத்தின் மூலியமாக உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக மாறும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. காலைல எந்திரிச்சோன்னே ஒரு நம்மளுடைய குலதெய்வத்துடைய ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். இல்லை எனக்கு ஒரு முதல் குழந்தை அதிர்ஷ்டமானது சார், உங்கள் முதல் குழந்தையோட ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். இல்லை அவங்களை கூப்பிட்டு பா பேச சொல்லுங்கள், குட் மார்னிங் சொல்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா எல்லா நாளும் சுபநாளாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள். இனியதொரு பதிவில் நீ சந்திக்கிறேன். நன்றி.